டைரக்ட் பண்ணணுன்னெல்லாம் நினச்சாரு. பொண்ணு ஜெயமாவை கூப்பிட்டு வந்து கூட அதை பாட்டு போட்டு நடிப்பார்.
ஆமாம்.
அடுத்து சொல்லுங்கள்.
ம். அடுத்தது என்ன பண்ணுவார், இப்போ இது கனவுகள் இருந்துச்சு.
இந்த மாதிரியெல்லாம் அவர் கனவுகள் இருந்தது.
ரெண்டாவது நாட்டுக்குள்ளே வரணும், நாட்டுக்குள்ளே வந்து நாட்டு மக்களோட நாமளும் ஒருத்தராக இருக்கணுங்கிற மாதிரி தான் கணக்கு போட்டு இப்போ அவர் இது பண்ணார்.
ம்.
அதுக்கு இந்த ஊருக்காரரும் ஒரு சிலர் ஊரில் அதிகாரிகளும் அதுக்கு தான்.
இப்போ ஊரே சேர்ந்து இவரை வந்து பார்க்கறதுன்னு ஒன்று இருந்தது.
ஆமாம்
அதே மாதிரி ஊருக்கு எதிராகவும் இருந்திருக்காரு. அது முரண்பாடாக இருக்காரு எப்படி?
ஆமாம். வீரப்பனுக்கு கேளுங்க, இப்போ நான் இருக்கிறேன், நீங்கள் வீரப்பன் வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
நீங்கள் வீரப்பன், நான் ஒரு அதிகாரி. நான் அதிகாரியாக வரும்போது என்ன பண்ணுவேன், அதிகாரியாக வரும்போது சார் வீரப்பன் சரியில்லை சார், அப்படி பண்ணான் சார், இப்படி பண்ணான் சார்னு அதிகாரிங்க பக்கம் சொல்கிறேன்.
அதிகாரிங்க சொல்லிடுவார்.
அது அதிகாரிங்க பக்கம் சாஞ்சிக்குவாங்க.
வீரப்பன் தான் வீரப்பன் பக்கம் சாஞ்சிருவார்.
அதிகாரிங்க போயிட்டு பின்னாடி என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து போனோம் வீரப்பா அந்த அதிகாரி சரியில்லை, இந்த அதிகாரி சரியில்லை, அவனை போடணும் இவனை போடணும். இப்போ ஒரு ஸ்ட்ரிக்டான அதிகாரி வரான், ஒரு ஸ்ட்ரிக்டான அதிகாரி வந்து வீரப்பன் வந்து ஊரில் வந்து கூப்பிட்டு நீங்கள்லாம் பூரா இப்போ வீரப்பனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களையெல்லாம் பூரா கொண்டுட்டு போய் இப்போ கேஸில் போடுறேன், வாங்க பண்ணுறேன், இங்கே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டார்ச்சர் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க,
ம். ம்.
உடனே வீரப்பனுக்கு தகவல் போயிடும்.
சரி.
இந்த அதிகாரி இது மாதிரி சொல்கிறான் வீரப்பா அப்படின்னு வீரப்பனுக்கு தகவல் போயிடுது.
ம். ம்.
அப்புறம் சரி வீரப்பன் இங்கே எதையோ ஒன்று பண்ணி போடுறானா, யாரோ ஒருத்தர் எதையோ ஒன்று பண்ணி போடுறானா, உடனே போலீஸ் வருதா, சார் வீரப்பன் அப்படி பண்ணான் சார், இப்படி பண்ணான் சார், அவன் தான் சார், இவன் தான் சார்னு இப்படி இது பண்ணி விட்டுறாங்க.
ம். சரி.
இதில் ஒரு சிலர் வீரப்பனுக்கு சாதகமாக இருந்தால் ஒரு சிலர் பாதகமாக இருக்கிறாங்க.
இப்படி ஓ, அதாவது வீரப்பன் உருவாகிறதுக்கு ரெண்டுமே காரணமாக இருந்திருக்கு.
இதனால தான் இதை பாதகமாக ரெண்டுமே காரணமாக இருந்து போச்சு.
ஓ ஓ ஓ.
பொதுமக்கள் ஒன்றுக்கு ரெண்டாக அதிகாரிங்கிட்ட சொல்கிறது, அந்த அதிகாரிங்க அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அதிகாரிங்க நடவடிக்கை எடுக்கிறது, துரத்துறா துரத்துறா துரத்துறது தான்.
இப்போ நீங்கள் முதல்ல வரும்போதே வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருந்ததா?
ஆமாம், நான் வரும்போதே கோயில்.
ஓஹோ. வீரப்பன் என்ன அவ்வளோ தீவிர பெருமாள் பக்தர். அவர் குலதெய்வம் எது, என்ன அவர் சாமி கும்பிடுவார்?
ஆமாம், குலதெய்வம் வந்து கருங்கல்லூரில் முனியப்பன் கோயில் தான் அவங்களுக்கு குலதெய்வம்.
சரி. ம் ம் ம்.
அவரே சொல்லுவார், இந்த கோயிலை வந்து அவராக அது பண்ணி தேர்ந்தெடுத்து வச்சது தான்.
ஓஹோ, இவரே கட்டுனது.
ஆமாம், இவரே கட்டினது, இவரே சிலை எடுத்துகிட்டு வந்து வச்சு கட்டினது தான்.
ஓஹோ, பெருமாள் மேலே அவ்வளவு ஈடுபாடு என்ன ஏதாவது சொல்லியிருக்காரு உங்ககிட்ட?
ஆமாம். இல்லை மாயா, அவர் இப்போ சொல்கிறதே பெருமாள்னு சொல்ல மாட்டேன், மாயம் பெருமாள் அப்படிம்பார்.
ஓஹோ, இவரை மாயாவின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா?
மாயம் பெருமாள். ஆ ஆ அது அது அவருக்கு அவருடைய மைண்டு.
முதல்ல இவருக்கு சந்தன வீரப்பன் இல்லை, மாயாவி வீரப்பன் தான் பேர்.
ஆஹா, மாயா வீரப்பன் முழுக்க.
கண்ணாடி நிற்பாராமா, காணாமல் போயிடுவாராமா, பறிஞ்சிருவாராமா.
ஆ அதே இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட 10 நிமிஷம் வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறாங்கன்னா இவத்த ஒருத்த பார்த்துட்டு போயிடுவான்.
அப்படிம்பாங்க. ஆ ஆ ஆ ஆ
இவத்தை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா இவன் போய் சொல்லுவாண்டான்னு தான் உடனே இந்த இடத்த விட்டு காலி பண்ணிக்குவாங்க.
ஆ ஆ.
அதே மாதிரி நான் கூட இருக்கும்போது கூட ஒரு நாளைக்கு 5 இடமெல்லாம் வீடி மாற்றிருக்கிறோம்.
ஓஹோ!
இந்த இடத்துல ஒருத்தன் பார்த்துட்டான்னா உடனே அந்த இடத்துலேருந்து 10 ஒரு 4 கிலோமீட்டர் இப்போ 2 கிலோமீட்டர் அந்த போய் இது பண்ணிக்கிறது. அங்கே ஒருத்தன் பார்த்தான்னா இப்போ உடனே அது மாதிரி தூக்கு அப்படின்னு இது பண்ணுவோம்.
ஒரு நாளைக்கு 5 வீடு.
இப்போ ஆமாம், இப்போ நாம் பேசிகிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு குருவி கத்திச்சு பார்த்தியா, இந்த குருவி கத்திச்சுன்னா கூட எங்களுக்கு இப்போ இது ஒரு இப்போ இது இருக்கும்.
ஆஹா.
இதில் தீமை என்ன வரும் நன்மை என்ன வருங்கிறது இந்த பக்கம் சொன்னால் தீமை வரும், இந்த பக்கம் சொன்னால் நன்மை வருங்கிறது அந்த டைமிங் இருக்குது. அந்த டைமிங்குள்ளே இந்த ஆண்டியா அந்த ஆண்டியா சொன்னால் அந்த தீமை வர மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அந்த இடத்த விட்டு காலி பண்ணிக்குவோம். யாருமே எங்களை பார்க்கவே தேவையில்ல. அந்த குருவி கத்திச்சுனாவே இந்த இடத்துல இத்தனை மணிக்கு நேரத்துக்கு இன்ன கிழமையில சொன்னால் தீமை நடக்குங்கிறத தெரியும். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த இடத்த விட்டு வேறு இடமா அடிக்கும். அப்படிதான்.
இப்போ இந்த கோயில் கட்டும்போது என்னெல்லாம் பண்ணி அவர் கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணுறதுனாக்க பெரிய அளவில் ஒரு நாளே இருந்திருக்கணுமே.
ஆமாம்,
என்ன பண்ணிட்டு இருந்தார்? அது ஏதாவது அனுபவத்தை சொல்லியிருக்காரா? கோயில் கட்டின அனுபவத்தை?
கோயில் கட்டிருக்கிறாரு. அப்போல்லாம் ஊருக்குள்ளே வந்துட்டு போயிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இந்த கோயில் கட்டும் போதெல்லாம் ஊருக்குள்ளே வந்துட்டு போய் ஆஹா கேஸு ஆயிருக்குது, கொலை கேஸ் ஆகலை, யானை கேஸு மட்டும் இருந்திருக்குது.
ஓஹோ! அப்போ இது மேலே கேஸ் ஆகலை. ம். கொலை கேஸ் ஆகலை.
இதை வர்றது போகிறது இப்படி இது பண்ணிக்கிறது.
ஓஹோ!
இதை ஆறானைக்கு பெருசாக அவரை காட்டி கொடுக்கல.
காட்டி கொடுக்கல.
இது ஓவராக போக போக தான் அது பண்ணி விட்டாங்களா ஒளி.
அது கொலை கேஸ் ஆகும்போது தான் தீவிரமாக தேடுவாங்க.
ஆ ஆமாம், இன்னும் தீவிரமாகிடுச்சு.
அது அரசு அதிகாரிகளை சுட்டு கொல்லும்போது பயங்கரமாயிடும். அந்த மாதிரி ஆகலை.
ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு இங்கே இறக்கத்தில் ஒருத்தர் போட்டார் பரமசிவன் சொல்லி, ஃபஸ்ட்டு கொலை தான்.
ம் ம். ஓஹோ! எதுக்காக அது நடந்தது?
அவர் அந்த மம்டியான சுட்டாங்க பார்த்தியா, கருப்பனே கோசக்காயில் மருந்து வச்சு கொண்டு போட்டு அவங்க சுட்டுப்பட மாதிரி தான் இது பண்ணாங்க.
சரிங்க.
அவங்க அந்த கருப்பனுடைய தம்பி தான் பரமசிவன்.
சரி
அவங்க அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே 2 பேர்த்துக்கும் மாட்டலாட்டியம் வீட்லேயே வச்சு சாராயம் காய்ச்சுவாங்க.
சரி. ம்
தம்பி கொஞ்சம் முரடான ஆள், அண்ணனை பிடிச்சி
ம் ம். ஆ. அவ்வளோ மோசமான ஆள்.
அவ்வளோ மோசமான ஆளாக இருந்திருக்கிற அப்படி.
ஆ ஆ.
அப்புறம் என்ன ஆகி போச்சு, இது எப்படியோ வீரப்பன் பக்கமும் திசையை திருப்பி விட்டாங்க.
சரி. வீரப்பனும்
வீரப்பன் அந்த பரமசிவனுடைய அண்ணனும் வீரப்பனும் 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாங்க.
சரி.
ஒன்றா போடுறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறாங்கடான்னா வீரப்பனுக்கும் இது பண்ணி விட்டாங்க. பரமசிவன் ஒன்றை போடுறான், உங்களை 2 பேர்த்தையும் போடுறாங்கிற மாதிரி.
ம் ம் ம்
சரி இதெல்லாம் வேலையை ஆகிறதுக்கான அப்படின்னு போட்டு மாடை போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் இருந்து மாடு எல்லாம் அந்த மாடு பொது மாடு இருக்குது, அந்த பொது மாட்டிலாம் ஓட்டி கொண்டுட்டு போய் பொன்னாச்சின்னு சொல்லி இந்த மலைக்கு அந்த பக்கம் பொன்னாச்சி இருக்குது, அங்கே கொண்டுட்டு போய் விட்டுட்டு இப்போ வந்திருக்கிறாங்க.
ம்.
பரமசிவன் ஒரே ஆள் வந்தது. மாட்டை எல்லாம் அண்ணங்கிட்டேருந்து எவரி அடிச்சு பிடிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணி ஓட்டிகிட்டு போய் அங்கே விட்டுட்டு அங்கேருந்து ஒரே ஆள் வந்துக்கிறேன் அப்படி.
சரி. ம்.
சரி நம்மளை விட்டா போட்டுருவாங்க வீரப்பா, நீ என்ன பண்ணுறது அப்படின்னு கூட தான் வீரப்பங்காலில் ஓடியாந்து பாவமா அவங்க அண்ணனை கருப்பனை விழுந்துக்க.
அண்ணனை விழுந்துடுறா அப்படி.
சரி வாடா போகலான்னு தான் போய் இங்கே தான் மேலே முருண்டின்னு ஒரு இடம் இருக்குது.
ம் ம்
எங்கே சுற்றி வந்தாலும் அதில் தான் வந்தாகணும்.
ம் ம்
இந்த பக்கம் மலை, அந்த பக்கம் மலை, அந்த மலை சந்தையில் ஒரு கணவாய்.
ம்
அந்த கணவாயில் வரும்போது உட்காந்துருந்து வந்து பள்ளத்தில் தண்ணி குடிச்சிக்கிறாங்க.
ம்.
தண்ணி குடிக்கும்போது நாம் எப்படி அவனை எடுறது அப்படின்னு மட்டும் அவங்க அண்ணனையே அட்ரா அப்படின்னுக்கிற அப்படி நீ அடி அப்படின்னு மட்டும் 2 துப்பாக்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருந்துருக்குறாங்க. அட்ரான்னுக்கிற அப்படி.
துப்பாக்கியில் தான் சுட்டது. ஆ.
அடிக்கும் போது அவனுக்கு எந்திரிச்சு என்ன இருந்தாலும் பாசம் இருக்குது இல்லையா, கூட பிறந்த பாசம் எப்படா இது பண்ணுறது அப்படின்னு தான் தாடியை விட்டுக்கிட்டு இப்போ தாடி உழவு வளர்த்தி விட்டுக்கிட்டு இப்போ நடிக்கிட்டு நின்றுக்கிட்டானா.
ஆமாம். ம்.
சரி அவன் பார்த்துட்டான், 2 பேர்த்தையும் பார்த்துட்டான். சரி என்ன விட்டா சரி வரான்னு இவர் போட்டார்.
ஆஹ.
போட்டு அங்கேயே இப்போ வச்சு வச்சு போயிட்டாங்க.
ஆ.
அப்புறம் அதுக்கு பின்னால் இருக்கிற கேஸ் இதாகி போச்சு அவங்க பேரில்.
சரி.
அப்போ இவர் பேர் வரல, அந்த ஆள் நான் தான் அது பண்ணேன்னா அந்த ஆள் ஏற்றுக்குச்சு, அவங்க அண்ணனே ஏற்றிட்டு.
ஓஹோ!
அப்படி ஃபஸ்ட்டு கொலை இவர் தான், பரமசிவம் தான் இவர் இது பண்ணது.
ஓ!
அதுக்கு பின்னாடி 2 பேர், அதுக்கு பின்னாடி 5 பேர்.
தன்னோட நண்பனுக்காக செஞ்சது அது.
ஆமாம்.
ஆனா அந்த கேஸ்ல இன்வால்வ் பண்ணிட்டாங்க.
ஆனால் அன்னைக்கு வந்து இவங்க 2 பேர் கருப்பண்ணும் வீரப்பனும் 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்கிறதுனால தான் அந்த இதை வீரப்பனையும் போடுற மாதிரி ஒரு கதை கட்டி விட்டாங்க.
ம்.
யாரோ இடையில யாரோ ஒரு இதை ஓட்டி விட்டாங்க ஒரு கதையை, உங்களை 2 பேர்த்தையுமே விடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி.
ஓ! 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 ஓ!
ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த ஆள் அப்படி தான் இருந்திருக்கிற அப்படி. அந்த பரமசிவம் வந்து கொஞ்சம் துடிக்கமான ஆளாக தான் இருந்திருக்கிற அப்படி.
ஓ! ஓ!
ஊருங்களில் நல்ல பொண்ணுங்களாக இருந்தால் பிடிச்சி இழுத்துட்டு போயிடும் அப்படின்னா.
பின்னாடி வீரப்பனோட கேஸ்ல அதுவும் ஃபைல் ஆயிருச்சு.
ஆஹா, வீரப்பனுடைய கேஸில் அது ஃபைல் ஆகலை,
ஆகல. ஆஹா.
அது ஃபைல் ஆகலை. ஆனால் செஞ்சது இவர் தான். அவரே சொல்லுவார், ஃபஸ்ட்டு நான் செஞ்சது அதுதான்.
அப்ப இது வரைக்கும் ரெக்கார்டில் வரக்கூடிய முதல் கொலை இதல்ல. அதுதான் நீங்க சொல்றது முதல் கொலை.
ஆமாம், பரமசிவம் தான் ஃபஸ்ட்டு கொலை.
ம்.
ரெண்டாவது 5 பேர், இந்த 2 பேர், 2 பேர்த்துக்கு பின்னாடி 5 பேர்.
ம். 2 பேர். அந்த 2 பேர் தான் இப்ப எல்லாரும் முதல் கொலைன்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு பரமசிவம் தான்.
பரமசிவம் தான்.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் பரமசிவனுக்கு பின்னாடி 2 பேர், 2 பேர்த்துக்கு பின்னாடி அதே ஃபேமிலியில் 5 பேர், அதுலேயும் மொத்தம் ஒரு 7, இதோட 8 ஆகி போச்சா.
ம். 5 பேர்.
அப்புறம் அதுக்கு பின்னாடி சிதம்பரம், சிதம்பரனுக்கு பின்னாடி மோகனு, மோகனுக்கு பின்னாடி இங்கே மெட்டுக்கல், மெட்டுக்கல்லுக்கு 5 பேர்.
ம். மெட்டுக்கல்ல இது எத்தனை பேர்? 5 பேர். ஆமாம், மெட்டுக்கல்ல.
இதுக்கு பின்னாடி டிஎஃப்ஓ.
அது சீனிவாசு.
ஆமாம், சீனிவாசுக்கு.
சீனிவாசு தான் தலை வெட்டியே கொண்டு வந்து வச்சிடுறாரு.
ஆமாம், சீனிவாசுக்கு முன்னாடி நடந்துச்சு, பின்னாடி நடந்துச்சு பாலாறு பாம்புலாஸில், அதில் 22.
ஆ. இதுதான் மொத்தம் அவர் செஞ்சது.
ஆமாம். அப்புறம் ராமாபுரம் ஸ்டேஷனு, அப்புறம்
ராமாபுரம் ஸ்டேஷனில் எத்தனை அதில் கொலை நடந்ததுங்களா? ராமாபுரம் எத்தனை?
ஆமாம், அதில் ராமாபுரம் ஸ்டேஷன்லேயும் ஒரு 4-5 பேர் இப்போ இது பண்ணிட்டாங்க.
ஓஹோ!
ராமாபுரம் ஸ்டேஷனில் ஏன் போய் வீரப்பன் உள்ள பூந்து அடிச்சா அப்படின்னா, நல்லூர் கிராமங்க மேலே இப்போ இருக்குது, கர்நாடகா பார்டரில் இருக்குது.
சரி.
அங்கேயும் தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் தான், இப்படி காவேரி ஆறு மாதிரி பார்டர் வருது.
ஆ.
பாலாறு பார்டரில் கிழக்கு பக்கம் தமிழ்நாடு, மேற்கு பக்கம் கர்நாடகா.
சரி. சரி.
இந்த மேற்கு பக்கத்தில் தான் நல்லூர், ஊக்கியம், ஜல்லிப்பாளையம், கூடலூர் இதெல்லாம் பூரா கர்நாடகாவில் தான் இருக்குது.
ம் ம் ம்.
அங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு 5-6 பசங்க ஏதோ ஆட்டு மாட்டுக்கு போன பசங்க பீடி நெருப்பி சர்க்கரை டீ தூளை வாங்கி கொடுத்துட்டாங்க வீரப்பனுக்கு. வாங்கி கேட்டிருப்பாங்க, வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த தகவலை என்ன பண்ணி பிடிச்சி ராமாபுரம் ஸ்டேஷனுக்கு எப்படி அதிரடி படை எப்போ போச்சு, எப்படி ஒரு வழியில் ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. ஸ்டேஷனுக்கு போன பின்னாடி என்ன பண்ணிவிட்டாங்க, அங்கேருந்து வந்துட்டாங்க. ராமாபுரம் இன்ஸ்பெக்டரு இப்போ அங்கேருந்து அதிகாரிங்கெல்லாம் வந்து ஊரில் உள்ளே பூந்து முக்கியஸ்தருங்களை ஊர் கவுண்டருங்களை கூப்பிட்டுக்கிறாங்க.
ம்
என்ன கவுண்டரு, உங்கள் ஊரில் இப்படி நாளைக்கு பசங்க மேலே லிஸ்ட்டு இப்போ வருது, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நீங்களாக கொண்டு போய் அந்த பசங்களை சேண்டர் பண்ணி போடுறீங்களா, இல்லை நாங்கள் பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறதா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அட நீங்கள் ஏன் சார் பிடிச்சிட்டு போகிறீங்க, நாங்களே கொண்டுட்டு வந்து இப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னு விட்டுவாங்க. என்ன பண்ணிவிட்டாங்க, ஊர் முக்கியஸ்தர் அதான் பெரிய மனுஷன் கவுண்டரு, அந்த 5 பசங்களையும் கொண்டுட்டு போய் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டாங்க.
ம். அந்த 5 பசங்களுக்கும். ஓஹோ.
ஹேண்ட் ஓவர் பண்ணால் என்ன பண்ணாங்க அவங்க, அந்த 5 பசங்களையும் போட்டாங்க. ஆமாம், இவங்கெல்லாம் வீரப்பனுடைய ஆளுங்க, வீரப்பனோட சண்டை நடந்துச்சு, எங்களுக்கு வீரப்பனுக்கு சண்டை நடந்துச்சு, 5 பேர்த்த நாங்கள் சுட்டு போட்டோம் மட்டும் கொண்டுட்டு வந்து ஊருக்குள்ளெல்லாம் வீசி செஞ்சு விட்டு போயிட்டாங்க.
பாடி வீசிட்டாங்க. ஓஹோ. ஆ.
பாடி வீசி செஞ்சது இல்லாமல் அந்த அந்த ஊரில் தீக்கண்ணு வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் கூரை வீடாக இருந்துக்குது, அந்த கூரை வீடெலாம் அப்படி இப்போ ஒரு 200 அடி தூரத்தில் நின்று அடித்து அந்த வீடு அப்படி போயிருக்கலாம், பூரா தீக்கண்ணில் அடித்து நெருப்பு வச்சிட்டாங்க.
ஆமாம். ஆ.
நெருப்பு வச்சிட்ட பின்னாடி இந்த தகவல் வீரப்பங்காத்துக்கு போயிடுச்சு.
சரி.
அடடா இப்படி ஆகி போச்சு. அன்றைக்கி அந்த பசங்க நமக்கு பீடி நெருப்பு டீ இப்போ சக்கரை டீ தூள் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு தானே இவன் இது பண்ணாங்க.
கொடுத்த பாவத்துக்கு.
இவங்க என்ன பேர்பட்ட பெரிய பாவத்தை செஞ்சு விட்டாங்க, என்ன இவன் கொலையாக செஞ்சு விட்டாங்க, இல்லை நம்மளாட்டம் யானையை சுட்டு விட்டாங்களா?
ஆ ஆ ஆ.
ஒரு ஒரு பீடி நெருப்புட்டி சக்கரை டீ தூள் வாங்கி கொடுத்தவனை கொண்டுட்டு போய் சொல்கிறாங்க போது நாடு தாங்குமா அப்படின்னு தான். சரி வாங்கடா மாப்பிள்ளைங்களா, உங்களுக்கு இவ்வளோவாச்சு, நீங்கள் ஊர் வேறு பசங்களை சுட்டிங்கல்ல, எங்கே எப்போ எனக்கு ரேஷன் வாங்கி கொடுத்தீங்களா சுட்டிங்கல்ல, நானே உங்கள் ஸ்டேஷனில் வந்து பூந்து சொல்கிறேன்டா.
அப்படின்ற அப்போ வந்துடுறாரு, கேங்கோட போகிறாரு.
பூந்துடுறாரு கேங்கோட போய் பூந்து அங்கேயே ஸ்டேஷன்லேயே பூரா தூள் எழுப்பினத்தான்.
ஓஹோ.
ஓ ஆயிரம் அங்கே இருந்த ஆயுதமெல்லாம் பூரா அள்ளிட்டு வந்துட்டாங்க.
நொறுக்கி நொறுக்கி ஆயுதங்களை எடுத்துடுறாரு, அள்ளிட்டு வந்துடுறாரு. எத்தனை பேர் அதில் சாகுறாங்க?
அதில் 4 பேர் 5 பேரை செத்து போயிட்டாங்க. அப்போல்லாம் நான் உள்ளே தான் இருக்கிறேன் கேஸில் உள்ள.
உள்ளே இருக்கிறீங்க. ஓஹோ.
இல்லைன்னா அந்த கேஸ்லாம் என் மேலே ஃபிட் ஆகிருக்கும். அது பாலாக இருக்கலாம், அது பாம்பிளாஸ் கேஸுங்க ரங்கசாமி ஹோட்டலில் அடிச்சது பூராமே ஒன்றில் கூட விட்டுருக்க மாட்டாங்க. நம்மளை எல்லாத்துக்கும் முன்னே நம்மளை தான் என்கவுண்டர் போட்டிருப்பாங்க.
ஓ.
இதுக்கு இத்தனைக்கு சிக்காத நாங்கள் போய் அங்கே உள்ளே இருக்குங்காட்டினா போலீஸ்காரனுக்கு வழி இல்லை. உள்ளே இருக்கிற ஆளுங்க மேலே கேஸ் போட முடியாது, அவங்க ஜட்ஜி கஸ்டடியில் இருக்கிறாங்க, ஜெயிலில் இருக்கிறாங்க, எந்த வழியில் கேஸ் போட முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அது பண்ணது. அப்படி இருந்துமே சேத்துக்குழி அவங்க அண்ணன் சின்ராஜ் இப்போ அங்கே ஜெயிலேருந்து இந்த 2 மலர் கேஸில் தான் அவன் உள்ளே இருக்கிறான்.
ம் ம் ம்.
உள்ளே இருந்து அந்த ஆளுக்கு ஜாமீன் பண்ணி ஜாமீனில் இப்போ கோர்ட் ஆர்டர் வாங்கி பெயில் ஆர்டர் வாங்கிட்டு வெளியே வர.
வெளியே வர்றாரு.
அப்படி வெளியே வரும்போது மைசூர் ஜெயில் மீன் கேட்லேருந்தே தூக்கிட்டு போய் எங்கே கொண்டுட்டு போய் சுட்டாங்கன்னு வேறு லிஸ்ட் இல்லை, துப்பே இல்லை.
ஓஹோ.
எங்கே கொண்டுட்டு போய் சுட்டாங்க என்ன பண்ணாங்கிறதே தெரியல. ஆனால் சதாசிவங்கிற போலீஸ்காரன் தான் நம்ம கோர்ட்டுக்கு வந்திருக்கிறான்.
ஆ ஆ.
கோர்ட்டில் பட்டா கட்டிவிட்டு அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க சம்சாரம் அவங்கெல்லாம் வந்துக்கிறாங்க. கேட்டை விட்டு வெளியே வந்த உடனே பிடிச்சதை அழுத்தி ஜீப்பு நிறுத்தானே தூக்கி வண்டியில் தூக்கி போட்டு போனால் எங்கே கொண்டுட்டு போய் சுட்டாங்கன்னே தெரியல. சுட்டு விட்டாங்க. நான் இதுவரையிலும் இல்லை,
இது வரைக்கும் சுட்டதாகவும் தகவல் இல்லை.
சுட்டதாகவும் தகவல் இல்லை.
ஓஹோ.
அவன் ஜாமீனில் வெளியே வந்தான், கோர்ட்டுக்கு வரல.
அவ்வளோதான், ஆளை காணோம்.
அப்படி கணக்கு காட்டுது கவர்மெண்ட்டு.
இப்போ ராமாபுரம் சம்பவம் வெளியிலலாம் மற்றவங்க என்ன பேசிக்கிறாங்க? இப்போ இது வரைக்கும் வந்த தகவல் ராமாபுரத்தில் வந்து என்ன நடந்ததா இப்போ மற்ற மீடியாலாம் வருது இல்லையா?
அதே ராமாபுரத்தில் வந்து இந்த 5 பேர்த்த சரண்டர் பண்ணது ஒரு சில இதுங்க மீடியாவங்கள வரல.
ஆஹோ, சரண்டர் பண்ணு தான் வரல.
ஆஹா, ராமாபுரத்தில் போய் வீரப்பன் அட்டாக் பண்ணி போலீஸாரை சுட்டான் அப்படிங்கிற மாதிரி வருது.
அது மட்டும்தான் வருது.
வெள்ளி திருப்பூரை போய் அட்டாக் பண்ணி அடிச்சாங்கிறதெல்லாம் வருது. ஆனால் இந்த 5 பேர்த்த இது பண்ணது இந்த பசங்களை, ஊர்க்கார பசங்களை
சரி, வெள்ளி திருப்பூர் அட்டாக் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
வெள்ளி திருப்பூர் ஏதோ ஆயுதம் எடுக்கணுன்னே போனாங்களா என்னமோ, அது அந்த மேட்ரு எனக்கு அவ்வளோ தெரியலண்ணா.
சரி.
அங்கே இப்போ அது இப்போ ஏன்னா அது பெரியார் டிஸ்ட்ரிக்டில் அங்கே இருந்திருக்குது.
சரி, இப்போ இந்த காடு வந்து இப்படி கிடக்குது, வீரப்பன் தான் இறந்து இன்னைக்கு 20 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம்.
திரும்ப அவங்ககிட்ட ஒப்படைச்சி ஏதோ பண்ணிட்டு போங்கப்பான்னு யாரும் விடுறது இல்லையா? இல்லை அவங்களே வந்து இப்போ எடுத்துட்டாங்க?
இல்லை இதில் பாரு, அந்த காடும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த 5 ஏக்கரா வாங்கினாங்க பார்த்தியா, 5 லட்சத்துக்கு கிருஷ்ணமோதையார்கிட்ட.
ம் ம் ம்
அந்த காடு இது மாதிரி மரம் ஏறி போய் தான் இருந்துச்சு.
ம்
அதை என்ன பண்ணாங்க, முத்துலட்சுமி, மாரியம்மா, தங்கம்மா அவங்க எல்லாமே சேர்ந்து, அந்த பொம்பளைங்களெல்லாம் சேர்ந்து அதை ஒரு வண்டி விட்டு பூரா அந்த வேளை மரமெல்லாம் பூரா பிடிங்கிவிட்டு அதை மூணாக பாகம் பண்ணி அதை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஓட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க ஓட்டில் எல்லாத்துக்குமே ஒரு குத்தகைக்கு விட்டுட்டாங்க, குத்தகைக்கோ பங்குக்கோ விட்டுக்கிறாங்க, அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
ஏதோ அவங்க பொறுப்புக்கு எடுத்துட்டாங்க. ம் ம்.
இதை வந்து இது பண்ணுறதுக்கு இன்னைக்கு மாரியம்மா இல்லை, தங்கம்மாளும் முத்துலட்சுமி தாங்கிறாங்க.
ஓ
இதில் யார் பேரில் பட்டா இருக்குதுங்கிறது தெரியல. இதெல்லாம்
ஓ
அர்ஜுனன் பேரில் இருக்கும், அவங்க அம்மா பேரில் இருக்கும், மாதையன் பேரில் இருக்கும், வீரப்பன் பேரில் எங்கேயுமே பட்டா இல்லை.
ஓஹோ.
அது எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு தெரியும். வீரப்பன் பேரில் எதுவுமே இல்லை, இப்படி ஒரு சிடக்கு மண்ணு கூட இல்லை.
ம். நீங்களும் நானும் தான் இருக்கிறோம். ம்
அந்த காட்டில் இருக்கிறது அவங்க அப்பா பேரில் இருந்துச்சு என்னங்கிறது அது தெரியல.
ம் ம்.
இது யார் யார் பேரில் இருக்குதோ இது எல்லாம் பூரா இவங்கெல்லாம் பூரா சேர்த்து போயிட்டாங்க. இந்த டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி இதை மறுபடியும் பிடி இந்த மரமண்டையெல்லாம் பிடிங்கி இது கவர்மெண்ட் ஓட்டக்கூடாதுன்னு தடை போடிச்சு இனிமேல் விடுமோ இல்லை ஃபாரஸ்ட்டுக்கு சேர்த்துதோ என்ன பண்ணுங்கிறது தெரியல.
ஆனால் ஃபாரஸ்ட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய பட்டா லேண்டு இது இல்லைங்களா?
ஆமாம்,
ம். ஓ, ஆனால் அவங்க தான் அது முயற்சி எடுக்கணும். அல்லது இந்த மாதிரி கோயிலெல்லாம் இருக்கிறதுனால வீரப்பனுக்கு ஒரு நினைவிடம் எங்கேயோ அங்கே ஏற்படுத்துறதுக்கு இங்கே கூட பண்ணலாம் நினைவிடம்.
பண்ணிருக்கலாம்.
ம்.
அன்னைக்கு விஜயகுமார் என்ன பண்ண, அப்படி இங்கே போனால் தமிழ்நாடுக்கு இப்போ கர்நாடகா வந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா கொண்டு போனால் இங்கே வர முடியாது.
ம் ம் ம்.
விஜயகுமாரியை விட்றாங்களா இல்லையா தெரியலையே, கர்நாடகா அதிரடி படக்காரரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அங்கேயே வச்சிடலாம்.
ஓஹோ.
அவங்கள விட்டுருந்தா தருமபுரியிலேயே அங்கேயே கூட ஏதோ ஒரு இடத்துல இது பண்ணிருப்பாங்க.
சரி சரி
அவங்க வீரப்பன் சொந்தக்காரரு, இப்போல்லாம் வீரப்பன் சம்சாரவங்கெல்லாம் தான் கொண்டுட்டு போய் மூளைக்காட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு மூளைக்காட்டில் வச்சுட்டாங்க.
சரி சரி. இப்போ உங்களோட யோசனை என்ன தோணுது? இப்போ ஒரு 10 தடவையாவது வீரப்பன் கூட இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, இந்த இடத்த என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது? வரும்போது அப்பப்போ பார்ப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அடிக்கடி வந்து பார்ப்பீங்க இல்லையா? பார்க்கும்போது என்ன தோணும்?
வரும்போது இது செழிப்பாக தான் இருக்குது, இதை வச்சே இவர் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு போகலாம், இந்த தொழிலில் இருந்து வெளியே வந்துட்டாரா பரவாயில்ல.
ம் ம். அப்போ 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 அப்படி தோணுச்சு.
ஆமாம், இப்போ நான் என்ன சார் நினைக்கிறேன்னா, இதை பூரா விட்டு ஜனங்க அவங்க அவங்க லேண்ட் அவங்க அவங்களுக்கு விட்டு கவர்மெண்ட்டு ஏதோ எல்லாம் கேட்பாது.
இப்போ எப்படி தோணுது உங்களுக்கு?
அந்த முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு சதாப்தம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பின்னாலே அதை பேசிகிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு ஒரு நிவர்த்தி வேணும், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணும்.
கண்டிப்பாக.
இப்போ அந்த லேண்டு ஏதாவது அப்பா அப்பா மாறி மாறி அப்பா அது ஆகி போச்சு. அவங்க இப்போ பொண்ணுங்க தான், ரெண்டு பொண்ணுங்க தான், அதுலேயும் அந்த பொண்ணுங்கள்லாம் வந்து ஓட்டுதா என்ன பண்ணுதா தெரியல. நிலத்தை அவங்களுக்கு ஒப்படைச்சி ஏதோ பண்ணிட்டு போங்க, இனிமேல் உங்களுக்கு தெரிஞ்சத ஏதோ அந்த இப்போ இப்போ அது பண்ணிட்டு போங்க, மரத்து மாட்டை இப்படி இப்படி ஏதோ விவசாயம் பண்ணிட்டு போங்க.
ம். இது கர்நாடகா கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இதுக்கு கர்நாடகா சிஎம்மோ கர்நாடகா இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளை இப்போ ஸ்டெப் எடுக்கணும். அதிகாரிகளும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி போய் அவங்கள கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கேட்கணும்.
வீரப்பனோட ஆர்வலர்களை முன்னெடுக்கலாம்
இல்லை இவங்களும் கொஞ்சம் மீடியாக்காரர் அவங்கள கூட்டிகிட்டு போய் இது மாதிரி இப்போ இது வரையிலும் வீரப்பன் இருந்தா அப்படி இப்போ வீரப்பனையே இப்போ கொண்டு விட்டீங்க, நான் எங்களுக்கு போக வழி என்ன, எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி மீடியாக்காரர் அவங்கள விட்டு கேட்கலாம்.
அப்படின்னு.
ஒரு வக்கீலை வச்சு கூட கோர்ட்டில் கூட போட்டு இது பண்ணலாம். அதிகாரிங்கிட்ட போய் பார்த்து பேசலாம்.
கோயில்னாவே பொது தான்.
ஆ
இந்த கோயிலுக்கு வந்து வீரப்பனை தவிர வெளியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கும்பிட்றதுக்கு வரதெல்லாம் ஏதாவது பார்த்துருக்கீங்க?
வராங்க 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 நிறைய பேர் இப்போ கூட பாரு பூஜை பண்ணிக்கிறாங்க.
ஓஹோ.
இன்றைக்கி இறந்து வந்து வீரப்பனா பண்ணிவிட்டு அப்படி அன்னைக்கு இப்போ இதே மாதிரி யாராவது வேற ஒருத்தன் பூஜை பண்ணி போய் நைட்டு வந்து வீரப்பன் பூஜை பண்ணிவிட்டு போயிட்டான்னு ஆப்போசிட் குரூப் சொல்லு.
கதையை போட்டுருவாங்க. மீடியா கூட அப்படி பண்ணி.
இல்லை இல்லை ஆப்போசிட் குரூப்பு இப்போ நான் வந்து பூஜை பண்ணிவிட்டு போயிடுறேன், நீ எனக்கு ஆப்போசிட் குரூப்பு, நைட்டு வந்து வீரப்பன் வந்து பூஜை பண்ணிவிட்டு போயிட்டான் அப்படிங்கும் போது என்ன பண்ணுவாங்க, இது பரப்புனாங்களா சரி, இங்கே என்ன பண்ணுவாங்க, வீரப்பன் சொந்தக்காரன் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி, ஏய் ராத்திரி வந்து பூஜை பண்ணிவிட்டு போய்க்கிறேன் ஏடா சொல்ல தூக்கு மலைக்கு மாதேஸ்வரம் ஸ்டேஷன் கொண்டுட்டு போய் ஒர்க் ஷாப்பில் போடு, ஸ்டேஷனில் போடு.
ம். மாதேஸ்வர மலையில் தூக்கி போய் ஒர்க் ஷாப்பில் வச்சுருவாங்க. ம்.
இதுதான் இப்படி தான் நடந்தது.
இப்போ தான் பூஜை பண்ணிக்கு வீரப்பனோட ஆவியாக வந்து.
இப்போ இன்றைக்கி வந்து பூஜை பண்ணிவிட்டு போனால் வீரப்பன் ஆய்வு வந்து பண்ணிவிட்டு போயிடுச்சுப்பாங்களோ என்ன சொல்லுவாங்களோ இப்போ தெரியல.
ம்.